Welcome Tamil stocks friends. July இருபத்தி நாலு வியாழக்கிழமை இந்த வீடியோவில் என்எஸ்டிஎலோட ஐபிஓ வந்திருக்கு. அதோட முழு விவரத்தை பார்ப்போம். முதல்ல கம்பெனி டீட்டெயில் பார்ப்போம். கிரிசில் அறிக்கையின்படி மார்ச் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படி என்எஸ்டிஎல் டெபாசிட்டர்களுக்கு வந்து அறுபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தோரு சேவை மையங்களை வலையமைப்பை உருவாக்கியிருக்கிறாங்க. மார்ச் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று என்எஸ்டிஎல் இரநூத்தி தொண்ணூற்றி நாலு பதிவு செய்யப்பட்ட வைப்பு தொகை மதிப்பீட்டாளர்களிடையே முப்பத்தொம்போது புள்ளி நாற்பத்தஞ்சு மில்லியன் மில்லியனுக்கும் அதிகமான டிமேட் கணக்கை கொண்டிருக்கிறாங்க. கணக்கு வைத்திருப்பவர்கள் இந்தியா மற்றும் உலக அளவில் நூற்றி தொண்ணூற்றி நாலு நாடுகளில் இருக்கிறாங்க. மொத்தம் ரிஜிஸ்டர்டு வழங்குனர்கள் வந்து எழுபத்தொம்பாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணாக இருக்கிறாங்க. ஐபிஓ விவரம் பார்ப்போம். NSDL IPO தற்போதைய பங்குதாரர்களிடமிருந்து அஞ்சு புள்ளி ஒரு கோடி பங்குகளை விற்பதற்கான சலுகையை முழுமையாக கொண்டுள்ளது. எல்லாம் ஆஃபர் ஃபார் சேல் தான், ஃப்ரெஷ் இஷ்யூவே கிடையாது. மற்றும் ஐடிபிஐ வங்கி ரெண்டு புள்ளி இருபத்தி ரெண்டு கோடி பங்குகளை விற்க திட்டமிட்டுள்ளது. தேசிய பங்குச்சந்தை என்எஸ்இ ஒன்று புள்ளி எண்பது கோடி பங்குகளை விற்க திட்டமிட்டுள்ளது. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா நாற்பது லட்சம் பங்குகளையும் ஹெச்டிஎஃப்சி பேங்க் இருபது லட்சம் பங்குகளையும் விற்க திட்டமிட்டுள்ளது. மற்றும் யூனியன் பேங்க் அஞ்சு லட்சம் பங்குகளை விற்க முடிவு செய்துள்ளது. மேலும் இந்திய யூனியன் ட்ரஸ்ட் நிர்வாகி முப்பத்தி நாலு ச முப்பத்தி நாலு புள்ளி பதினஞ்சு லட்சம் பங்குகளை விற்க உள்ளார். அனைத்து பங்குகளும் ஃபேஸ் வேல்யூ முகமதிப்பு ரெண்டு கொண்டவையாக உள்ளன. ஃபேஸ் வேல்யூ வந்து ரெண்டு ரூபா. செபி விதிகளின்படி எந்த ஒரு தனிப்பட்ட நிறுவனமும் சந்தை உட்கண உட்கட்டமைப்பு நிறுவனமான என்எஸ்டிஎல்லில் பதினஞ்சு சதவீதத்துக்கு மேற்பட்ட பங்குகளை வைத்திருக்க அனுமதி இல்லை. என்எஸ்டிஎல்லில் ஐடிபிஐ மற்றும் என்எஸ்சி இரண்டும் சேர்ந்து பதினஞ்சு சதவீதத்துக்கு அதிகமான பங்குகளை வச்சிருக்கிறாங்க. ஐபிஓ விண்ணப்பிப்பதற்கான தேதி விவரம் பார்க்கலாம். ஜூலை முப்பது, ஜூலை முப்பத்தி ஒன்று, ஆகஸ்ட் ஒன்று, மூன்று நாட்களுக்கு நீங்கள் ஐபிஓ விண்ணப்பிக்கலாம். இது எல்லாம் இறுதி செய்யப்பட்டு ஆகஸ்ட் நாலாம் தேதி டிமேட்டில் உங்களுக்கு ஐபிஓ கிடச்சிருந்தா டிமேட்டில் வந்து உங்களுக்கு ஸ்டாக்கு வர வைக்கப்படும் நிர்வாகம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அப்புறம் ஐபிஓவில் கிடைக்காதவங்களுக்கு அன்றே வந்து பணம் வங்கி கணக்கில் செலுத்தப்படும், அதாவது ஆகஸ்ட் நாலாம் தேதி செலுத்தப்படும்னு நிர்வாகம் சொல்லியிருக்கு. அப்புறம் ஆகஸ்ட் ஆறாம் தேதி புதன்கிழமை என்எஸ்சி மற்றும் பிஎஸ்சியில் இந்த பங்கு லிஸ்டிங் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கிடையில் வந்து இருபத்தி ஒம்போதாம் தேதி ஜூலை ஆங்கர் இன்வெஸ்டர்ஸ் வாங்குவாங்க. எப்படின்னா பங்கு வெளி வெளியீட்டுக்கு முத நாள் வந்து பெரிய பெரிய இன்வெஸ்டர்லாம் வாங்குவாங்க. அதை பற்றி நம்ம பழைய வீடியோலலாம் பேசியிருக்கிறோம், நீங்கள் பாருங்கள். அது வாங்குவாங்க. இப்போ வந்து லிஸ்டிங் டேட் வந்து மறுபடியும் சொல்கிறோம், ஜூலை முப்பது, ஜூலை முப்பத்தொன்று, ஆகஸ்ட் ஒன்று, மூன்று நாட்கள் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஆகஸ்ட் நாலாம் தேதி உங்கள் டிமேட் அக்கௌண்ட்டில் பங்கு வர வைக்கப்படும். உங்களுக்கு ஐபிஓவில் கிடைக்கலன்னா அன்றைக்கே பணம் திரும்ப தரப்படும் அப்படின்னு நிர்வாகம் சொல்லியிருக்கிறாங்க. ஐபிஓ வந்து லிஸ்டிங் டேட்டு ஆகஸ்ட் ஆறு புதன்கிழமை லிஸ்டிங் பண்ணுறாங்க என்எஸ்சி அப்புறம் பிஎஸ்சியில். இதுதான் இது வந்து ப்ரைஸ் பேண்டு வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அறிவிப்பாங்க. நம்ம அதுக்கப்புறம் அந்த அடுத்த வீடியோவில் அதை பற்றி பேசுவோம். தமிழ் ஸ்டாக் சேனலுக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி.